அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் திருவருளையும் வணங்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனது குரு பிரசன்ன சக்கரவர்த்தி கணியர் A.N. ராஜசேகர் ஐயா அவர்களின் பொற்பாதங்கள் வணங்கி, எனக்கு அன்னை தமிழை கற்றுக் கொடுத்த எனது கல்லூரி பேராசிரியர் திருமதி டாக்டர் ஏ பொன்னம்மாள் அவர்களையும் வணங்கி, இந்த ஜோதிட விழாவை முன்னிலை ஏற்று நடத்தும் ஸ்ரீ அகத்தியர் பிரசன்ன ஜோதிட வித்யாலயா ஜோதிட பேராசிரியர் நாஞ்சில் டாக்டர் கே இசக்கிமுத்து ஐயா அவர்களையும் வணங்கி, நாகர்கோவில் மாநகராட்சியில் ஆட்சியும் அருளாசியும் வழங்கும் அருள்மிகு நாகராஜாவையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். இன்னைக்கு நான் பேசுற தலைப்பு என்ன அப்படின்னா கிரக லப்தை. ஏற்கனவே லப்தை அப்படின்னா லாடம் அல்லது முடக்கு அப்படின்னு தெரியும். இதே மாதிரி அது நம்ம சூரியனுக்கு வச்சு யூஸ்வலா பாக்குறது உண்டு. இதே மாதிரி நவ கிரகங்களுக்கும் லப்தை இருக்கு. சரி, இந்த லப்தை என்ன பண்ணும் அப்படின்னா சில விஷயங்களில் முடக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப எந்த கிரகத்துக்கு எந்த நட்சத்திரம் முடக்கா வரும், லப்தையா வரும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். சூரியன் ஒரு நட்சத்திர தான் இந்த நட்சத்திரத்துல இருந்து 12வது நட்சத்திரம் கிரக லப்தையை ஏற்படுத்தும். அதே மாதிரி சந்திரன் தான் இந்த நட்சத்திரத்திலிருந்து 22வது நட்சத்திரம், அது நம்ம வைநாசிகம் அப்படின்னு சொல்லுவோம், பேரழிவை தரும் நட்சத்திரம், அது முடக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல செவ்வாய் என்ற கிரகம் தான் இந்த நட்சத்திரத்துல இருந்து 3வது நட்சத்திரத்தை முடக்கத்தை ஏற்படுத்தும். புதன் கிரகம் தான் இந்த நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரத்தையும், குரு தான் இந்த நட்சத்திரத்திலிருந்து 6வது நட்சத்திரத்தையும், சுக்கிர பகவான் தான் இந்த நட்சத்திரத்திலிருந்து 5வது நட்சத்திரத்தையும், சனி பகவான் தான் இந்த நட்சத்திரத்திலிருந்து 8வது நட்சத்திரத்தையும், சாயா கிரகங்களாகிய ராகு கேதுக்கள் தான் இந்த நட்சத்திரத்திலிருந்து 9வது நட்சத்திரத்தையும் இந்த லப்தை என்கிற முடக்கத்தை ஏற்படுத்தும். சரி, இதெல்லாம் நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? ஒரு சுப முகூர்த்தம், சுப நாள் அல்லது ஒரு கிரகத்தின் வலு எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் பார்ப்போம். அதுலயும் இந்த லப்தையும் பார்க்கிறது சிறப்பு. இனி ஒவ்வொரு கிரகத்தோட லப்தை ஒவ்வொரு வகையான பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல சூரியன், சந்திரன் இவர்களோட லப்தையில ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னா தன நாசம் ஏற்படும். ஒரு பிரயாணம் மேற்கொள்றோம், ஒரு பயணம் மேற்கொள்றோம் அப்படின்னா அந்த பயணத்தில் நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இதே போல அசுப கிரகங்களான செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த கிரகங்களோட லப்தையில நம்ம ஒரு விஷயங்கள் பண்ணும்போது மரணம் சார்ந்த, ஆயுள் சார்ந்த விஷயத்தில் பயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இனி சூரியன் மற்றும் சந்திரன் இந்த கிரகங்கள் ரெண்டும் சேர்ந்து ஒரு நட்சத்திரத்தை லப்தை ஏற்படுத்தப்படும் போது அதுல ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்தோம் அப்படின்னா ஆயுத பயமும் வியாதியும் ஏற்படும். அதே மாதிரி சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு நட்சத்திரத்தை லப்தை ஏற்படுத்தும் போது ஒரு விஷயம் செய்யும் போதும் இந்த ஆயுத பயமும் பயணத்தில் நஷ்டமும் வியாதியும் ஏற்படும். சூரியனோட லப்தையும் புதனோட லப்தையும் சேரும் போது நம்ம புத்தி கெட்டு போய் நம்ம செயல்படுத்துற விஷயங்கள் தோல்வியை தரும். அதே போல சூரியனோட லப்தையும் குருவோட லப்தையும் சேரும் போது நமக்கு தன நாசம் ஏற்படும். அதே போல பல வகையான நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் உண்டு. சூரியனோட லப்தையும் சுக்கிரனோட லப்தையும் சேரும் போது பெண்களால அவமானமும் கெட்ட பெயரும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சூரியனோட லப்தையும் சனியோட லப்தையும் சேரும் போது பிதுர்கண்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சோ ஒரு புதிய முயற்சி துவங்கும் போதும் ஒரு சுபநாள் குறிக்கும் போதும் இந்த கிரக லப்தைய பயன்படுத்துறது சிறப்பு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.